கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் திட்டக்குடி நகராட்சியை சேர்ந்த கோழியூரில் வீற்றிருக்கும் ஆலந்துறை ஈஸ்வரர் திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வருகின்ற புதன்கிழமை, அதாவது நாளை காலை ஒன்பதரை டு பத்தரை தண்ணீர் தெளிக்கும் அந்த கும்பாபிஷேக கும்பமேளத்தை மிக ஆரவாரமாக எழுச்சியாக மக்கள் எங்கும் ஒன்று திரண்டு மிக மிக சந்தோஷமாக இந்த சிவனுடைய ஆலயத்தை பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகத்தை துவங்கி மிகச் சிறப்பாக கொண்டாட காத்திருக்கும் கோழியூர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் சிவன் அருள் கிட்டும். மன்னர்கள் காலத்தில் சித்தர்களும் முனிவர்களும் நடைபயணங்களாக செல்லும் பொழுதும் சரி, அவர்கள் பல இடங்களில் தன் தவத்தை இறைவனோடு ஐக்கியமாகி தவம் இருந்த பொழுதும் சரி, திட்டக்குடியை மையமாக எடுத்து திட்டக்குடியையும் அதன் பகுதியை சார்ந்த பல ஊர்களிலும் முனிவர்கள் தவம் இருந்ததை வரலாற்று நூல்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. பல வருஷங்களாக சிதலமடைந்து கிடந்த இந்த சிவன் திருத்தலமானது கோழியூர் மக்களால் அவ்வப்பொழுது பாதுகாத்து கொண்டே வரப்பட்டது என்பதே உண்மை. இந்த கோயிலை எவ்வளவு சிதலமடைந்தாலும் இதை தரைமட்டமாக விட்டுவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாகவே இருந்தார்கள். அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து அவ்வப்பொழுது அந்த திருத்தலத்தில் கல்யாணங்கள் செய்வதும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதும் என்று அந்த பாழடைந்த அந்த சிதலமடைந்த சிவன் கோயிலில் நல்ல நிகழ்ச்சிகளை செய்வதில் தவறாமல் தொடர்ந்து செய்தே வந்து கொண்டிருந்தனர். இது அந்த கோழியூர் மக்கள் ஏற்படுத்தி கொண்ட பெரும் புண்ணியம் என்றே கூற வேண்டும். ஆலந்துறை திருத்தலமான இந்த சிவன் கோயில் நிச்சயம் மிக சக்தி வாய்ந்த திருக்கோயில் என்பதை அங்கு வந்து சென்று வணங்கும் பக்தர்கள் நன்கு அறிவார். எங்கும் சிவன், எதிலும் சிவன், அப்பப்பா சிவன், அழகல்லவா சிவன், அவனல்லவா சிவன், இப்படி சிவனை பல வார்த்தைகள் சொல்லி சந்தோஷத்தில் சிவனை வணங்கும் சிவபக்தர்களுக்கு இந்த ஆலந்துறை ஈஸ்வரர் மிகப்பெரிய சக்தியை, வரத்தை அவர்கள் வேண்டும் அந்த தெய்வீக சிந்தனையை அவர்கள் கேட்கும் அந்த வரத்தை நிச்சயம் அந்த மக்களுக்கு தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மிக சக்தி வாய்ந்த சிவன் கோயிலாக பல நூறு ஆண்டுகளாக பெயர் பெற்று வந்த கோழியூர் ஆலந்துறை ஈஸ்வரர் திருக்கோயிலானது கோழியூர் மக்களிடையே மட்டுமல்லாமல் அதன் பக்கத்து ஊர்களைச் சார்ந்த அனைவருக்கும் தெரியும் இது பதினொன்றாம் நூற்றாண்டு காலத்திலே எழுப்பப்பட்ட திருக்கோயில் என்று. இப்படி வரலாற்று சுவடுகளில் பெயர் பெற்று பதிவு பெற்ற ஆலந்துறை ஈஸ்வரரார் நாளை கும்பாபிஷேக நீரில் மிதக்கப் போகின்றார். கோழியூர் மக்களின் பக்தியில் திகைக்கப் போகின்றார். ஆலந்துறை ஈஸ்வரரே, அருள்பாவிக்கும் அத்தனை பக்தர்களுக்கும் உம் கண்ணை திறந்து பக்தர்களின் குறைநிறைகளை தீர்த்து அந்த பக்தர்களின் வேண்டுதலை வரங்களை நிவர்த்தி செய்து அந்த பக்தர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரும் மகிழ்ச்சியை உண்டு பண்ணி தருவாயாக என்று உம் பாதம் தொட்டு நாமும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அன்பே சிவம், அகிலமே சிவம். இதை உணர்ந்தவர்கள் நிச்சயம் சிவன் பக்தர்களாக சிறு எல்லளவு சந்தேகமின்றி சிவன் தீவிர பக்தனாகவே இவ்வுலகில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தீவிர பக்தர்களாக சிவனடியார்களாக இருக்கும் பல சித்தர்களாக இருக்கட்டும், சிவனடியார்களாக இருக்கட்டும், பக்தர்களாக இருக்கட்டும், நாளை கோழியூருக்கு படையெடுத்து வருவதை நீங்கள் காணத்தான் போகின்றீர்கள். அத்தனை நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து இடைவிடாமல் அவ்வளவு காட்சிகளையும் அந்த கும்பாபிஷேக விசேஷத்தையும் நீங்கள் தொடர்ந்து வெளியிலிருந்து நேரில் சென்று பார்க்க முடியாதவர்களுக்காக உங்களது ஜிமிக்கி ஸ்டுடியோ நாளை நேரடி வசிஷ்ட முனிவர்கள் வந்து தவம் இருந்த இடமாக திகழப்படும் வதிஷ்டபுரமாக இருக்கட்டும், திட்டக்குடியில் தவம் இருந்த சித்தர்கள் முனிவர்களின் இடமாக இருக்கட்டும், திட்டக்குடியை சார்ந்து அதன் அருகில் உள்ள பல ஊர் கிராமங்களிலும் சரி, முனிவர்கள் வந்து சென்ற இடமும் சரி, இன்று வரை மிகுந்த பக்திமயமாகவே பக்தி தலமாகவே காணப்படுவதை நாம் காணலாம். நாளை நடக்க இருக்கும் இந்த கும்பாபிஷேகத்திற்கு பல ஊர்களிலிருந்து சிவன் பக்தர்கள் தொடர்ந்து வந்த வண்ணமாகவே இருக்கின்றார்கள். நேற்று முதல் மிக ஆரவாரமாக துவங்கிய ஆலந்துறை சிவன் ஆலயத்தின் கும்பாபிஷேக துவக்கம் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் நடந்து கொண்டே இருக்கின்றது. அத்தனை பூஜைகளும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மிக ஆரவாரமாக மக்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த சிவன் திருத்தலத்திற்குள்ளே சென்று வருவதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். நண்பர்களே, பக்தர்களே, நாளை இந்த ஆலந்துறை ஈஸ்வரரின் அருளை பெறுவதற்கும் அவரது பக்தியில் நனைவதற்கும் தயாராகுங்கள். உங்கள் ஜிமிக்கி ஸ்டுடியோ தயாராக இருக்கிறது. மறந்து.